ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவருக்கு
வணக்கம் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அந்த அடிப்படையில் இந்த வரலாறு எழுதப்பட்டதுனாலதான் தவறுகள் சுட்டி காட்டப்பட்டன. அரசர்கள் திருந்த வேண்டும் என்று இறைவன் யாவே சொல்ல சொன்னது அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டது. இறைவாக்கினர்களுடைய அந்த வாழ்வும் அங்கே உள்ளே நுழைந்தது. எலியா இறைவாக்கினர், ஏசாயா அதே மாதிரி எலிசை இறைவாக்கினர், இவர்களெல்லாம் நேருக்கு நேராக பேசினார்கள். எலியா போய் ஆகாபிட்ட பேசுவான், நாளைக்கிலிருந்து உனக்கு, இன்றையிலிருந்து உனக்கு உன் நாட்டுல மழை கிடையாது, நீ வேற்று தெய்வத்தை வழிபடுகிறாய் அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு வெளியே வந்துடுவாரு. அன்றிலிருந்து மழை இல்லை. அரசனுக்கு எதிராக நேரடியாக சென்று அவன் செய்த தவறை சுட்டி காட்டுகின்ற அந்த தன்மை இறைவாக்கினர்களுக்கு வந்தது.
தைரியத்தோடு
துணிச்சலோடு தைரியத்தோடு பேச முடிந்தது. அதுதான் இணைச்சட்ட வரலாறு. எனவே இணைச்சட்ட வரலாறுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு அழுத்தமான சிந்தனை இருக்கிறது. தவறுகள் சுட்டிக்காட்டப்பட வேண்டும், தவறுகள் திருப்பி எழுதப்பட வேண்டும், தவறுகள் மீண்டும் சரி செய்யப்பட வேண்டும், தீர்ப்புகள் திருத்தப்பட வேண்டும், தவறான தீர்ப்புகள் எல்லாம் திருத்தப்பட வேண்டும். இதில்
மக்கள் மையப்படுத்திய நிகழ்வு,
மக்கள் மையப்படுத்திய மக்களுடைய நலனுக்காகத்தான் அரசன், அரசனுடைய நலனுக்காக மக்கள் அல்ல. மக் அரசன் என்கிறவன் ஆண்டவனுக்கு ஊழியன் தான், மக்களுக்கும் ஊழியன், ஆண்டவனுக்கு ஊழியன்.
கடவுளே மக்கள் பார்வையில் தான் இருக்காரு
இந்த பார்வைதான் இணைச்சட்ட வரலாறு. எனவே அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த இணைச்சட்ட வரலாற்று புத்தகங்களை பார்க்கிறோம். அந்த சிந்தனையில் தான் இந்த அரசர்கள் புத்தகங்களும் இடம்பெறுகின்றன.
எழுதப்பட்டது. தந்தையவர்களே, அழகான ஒரு பின்னணியை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ அரசர்கள் புத்தகம் இணைச்சட்ட பின்னணியில் எங்கு எழுதப்பட்டது, யாருக்காக எழுதப்பட்டது, அப்படியே தெளிவுகளை கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நல்லது. நம்ம இதுவரை நாம இணைச்சட்ட பின்னணியில் இந்த வரலாறுகள் எல்லாம் எழுதப்பட்டது, அரசர்கள் புத்தகம் அதில் தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையில சொன்னோம். இந்த பொதுவாக அரசர்கள் புத்தகம் மட்டுமல்ல, வரலாற்று புத்தகங்கள் அத்தனையும் இந்த பதினாறு புத்தகங்களை வந்து நம்ம ரெண்டு பின்னணியில் பார்க்கலாம். ஒன்று நாடு கடத்தப்பட்டதற்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகங்கள், இரண்டாவது நாடு கடத்தப்பட்டதற்கு பின்னால் எழுதப்பட்ட புத்தகங்கள் என்கிற அந்த ரெண்டு வரிசை அமைப்பில் பார்க்கலாம். அதாவது நாடு கடத்தப்பட்டதுக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வுகளை சொல்லுகிற புத்தகங்கள் என்று கூட நாம் அதை சொல்லலாம்.
சரி,
எழுதப்பட்டது என்றால் அந்த முன்னால் வந்த நிகழ்வுகளை சொல்வது, நாடு கடத்தப்பட்ட பிறகு உள்ள நிகழ்வுகள். இப்ப நாடு கடத்தப்பட்டல் என்றால் இரண்டு நாடு கடத்தப்பட்ட படுதல். ஒன்று அசிரிய நாடு கடத்தல், இரண்டாவது பபிலோனிய நாடு கடத்தல். இது வந்து வாசகர்களாக இருந்தாலும் சரி அல்லது பார்வையாளர்கள் எல்லாருமே அடிப்படையில் அறிந்து கொள்ள வேண்டியது. இஸ்ராயல் வரலாற்றில் ரெண்டு நாடு கடத்தல்கள் இருக்கிறது. முதலாவது அசிரிய நாடு கடத்தல், இரண்டாவது பபிலோனிய நாடு கடத்தல்.
அசிரிய நாடு கடத்தல், பாபிலோனி நாடு கடத்தல்.
அதாவது அசீரியர்கள் வடநாட்டு மக்களை நாடு கடத்தினார்கள் எழுநூற்றி இருபத்தி ஒன்று கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூற்றி இருபத்தி ஒன்று முன்னால. ரெண்டாவது பாபிலோனியர்கள், நெபுகாத்நேசார் அவன் நாடு கடத்தினான், பாபிலோனிய பேரரசன், ஐநூற்று எண்பத்தி ஆறுல. ஆக இது ரெண்டு காலங்கள் தான் அடி அடிப்படையான காலகட்டங்கள் இஸ்ராயல் மக்களுடைய வரலாற்றிலே நாடு கடத்தல். இதுல தென்னாட்டு மக்கள் தான் வரலாற்றை முழுமையாக எழுதியவர்கள் என்பதால் அவர்கள் வந்து வடநாட்டு நாடு கடத்தலை பற்றி மேம்போப்பா மேம்போக்கா விட்டு விடுவார்கள். அதை பற்றி அவங்களுக்கு முக்கியத்துவம் படுத்துவதில்லை.
முக்கியத்துவம் கொடுப்பது
அதனால நாடு கடத்தல் என்றாலே எதுதான் அடிப்படை? ஐநூற்றி எண்பத்தி ஆறில் நடந்த பாபிலோனிய நாடு கடத்தல். அப்படி நாம பார்த்தோம் என்றால் நாடு கடத்தல் என்றாலே பாபிலோனிய நாடு கடத்தல் தான் ஐநூற்றி எண்பத்தி ஆறுல. அப்படின்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறுக்கு முன்னால் உள்ள வரலாறு, ஐநூத்தி எண்பத்தி ஆறுக்கு பின்னால் உள்ள வரலாறு,
பின்னால் வரலாறு
அப்படிதான் பார்க்கணும். அப்ப ஐநூற்றி எண்பத்தி ஆறுக்கு முந்தைய வரலாறு என்பது பபிலோனிய நாடு கடத்தலுக்கு முந்தியது. அதுல வருகின்ற புத்தகங்கள் என்னென்ன? யோசுவா புத்தகம், இரண்டாவது நீதி தலைவர்கள் புத்தகம், மூன்றாவது ஒன்று இரண்டு சாமுவேல், நான்காவது ஒன்று இரண்டு அரசர்கள், அதற்கடுத்து ரூத். இந்த புத்தகங்கள் தான் நாடு கடத்தலுக்கு முந்தையதை பற்றிய நிகழ்வுகளாக இருக்கலாம் அல்லது முன் முன்பு எழுதப்பட்டது.
முன்
அப்ப இந்த ஏழு புத்தகங்கள் தான் முன்பு எழுதப்பட்டது. அடிப்படையில் ஏழு புத்தகங்கள். ஒன்று யோசுவா, நீதி தலைவர்கள், ஒன்று ரெண்டு சாமுவேல், ஒன்று ரெண்டு அரசர்கள், ரூத்து.
யோசுவா, நீதி, சாமுவேல், அரசர்கள், ரூத்,
இந்த பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பிறகு எழுதப்பட்ட புத்தகங்கள் எவை என்றால் ஒன்று ரெண்டு குறிப்பேடு. குறிப்பேடு முன்னாலே இருந்தது, ஆனால் அது மீண்டும் மறுவாசிப்பு செய்யப்பட்டது, மீண்டும் அது எழுதப்பட்டது, வேறு நோக்கோடு எழுதப்பட்டது. அதனாலதான் ஒன்று ரெண்டு குறிப்பேடு அரசர் காலத்தில் இருந்த அந்த டயரி என்று சொல்கிறோம் அல்லவா, நாட்குறிப்பேடு, அதை அடிப்படையாக வச்சுதான் ஒன்று ரெண்டு குறிப்பேடு எழுதப்பட்டது.
நாட்குறிப்பேடு
ஒன்று ரெண்டு குறிப்பேடு பின்னால் தான் எழுதப்பட்டது, நாடு கடத்தலுக்கு பின்னால் தான் எழுதப்பட்டது. எனவே முழுக்க முழுக்க நம்ம குறிப்பேட்டு புத்தகங்களை பார்த்தோம்னா நாடு கடத்தலை பற்றிய நாடு கடத்தலுக்கு பிந்தைய பார்வை தான் இருக்கும், முந்தைய பார்வை இருக்காது.
இருக்காது.
ஒன்று ரெண்டு குறிப்பேடு, எஸ்ரா நெகேமியா நான்கு, எஸ்தர் தோபித்து யூதித்து நாலு மூணு ஏழு, ஒன்று ரெண்டு மக்கபேயர் ஒன்பது. ஆக இந்த ஒன்பது புத்தகங்களும் நாடு கடத்தலுக்கு பிந்தைய பார்வை அல்லது நாடு கடத்தலுக்கு பின்னால் எழுதப்பட்டவை. ஒன்று இரண்டு குறிப்பேடு, எஸ்ரா நெகேமியா, எஸ்தர் தோபித்து யூதித்து, ஒன்று ரெண்டு மக்கபேயர்.
எஸ்ரா, நெகேமியா
அப்படி என்றால் ஏழு புத்தகங்கள் நாடு கடத்தலுக்கு, அதாவது பபிலோனிய நாடு கடத்தலுக்கு முந்தையதும், மீதமுள்ள ஒன்பது புத்தகங்கள் நாடு கடத்தலுக்கு, பபிலோனிய நாடு கடத்தலுக்கு பிந்தைய நிலையாகவும் நாம் பார்க்க இயலும்.
இதுக்கு முன்பாக பின்பாக
ஆக இந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது நாடு கடத்தலுக்கு, பபிலோனிய நாடு கடத்தலுக்கு முந்தைய, பபிலோனிய நாடு கடத்தலுக்கு பிந்தைய என்கிற அந்த பார்வையில் தான் நாம் பார்க்க இயலும்.
பெண் எந்த சூழலில் எந்த காலத்தில் எழுதப்பட்டது அப்படி செய்திகள்.
ஆ ஆக இந்த அரசர்கள் புத்தகத்துக்கு இப்போ வருவோம். உங்களுடைய கேள்வி அதுதான். இந்த இறைச்சட்ட பாரம்பரியத்தில் வந்தது என்றால் எப்பொழுது, யாரால், எங்கு எழுதப்பட்டது? இதை வந்து அரசர்கள் புத்தகங்கள் என்று நாம் அழைக்கிறோம். ஒன்று இரண்டு அரசர்கள். அடிப்படையில் வந்து இது ரெண்டு புத்தகங்களா இல்லை. எபிரேய விவிலியத்தில் இது ஒரே ஒரு புத்தகம் தான், மெலாக்கிம் என்று அழைக்கப்பட்டது ஒரு புத்தகமாக. இந்த ரெண்டு புத்தக பிரிவு என்பது பிந்தைய காலத்து, குறிப்பாக கிரேக்க மொழிபெயர்ப்பு எழுபதின்மர் மொழிபெயர்ப்பின் அடிப்படையில் வந்ததுதான் ஒன்று இரண்டு புத்தகங்களாக பிரிக்கப்பட்டது.
கிரேக்
இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள் முதல் புத்தகமாகவும், மீதமுள்ள இருபத்தைந்து அதிகாரங்கள் இரண்டாவது புத்தகமாக பிரிக்கப்பட்டது. ஆக ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஏழு அதிகாரங்கள் இந்த ஒன்று ரெண்டு அரசர்கள் புத்தகத்திலே இருக்கிறது. மெலாக்கிம், மெலக் என்றால் அரசர், மெலாக்கிம் என்றால் அரசர்கள். எனவே எபிரேய மொழியில வந்து மெலாக்கிம் என்றால் அரசர்கள் என்று பொருள். அந்த அடிப்படையில் தான் நாம ஒன்று ரெண்டு அரசர்கள். இதுல இன்னொரு கூத்து என்னவென்றால், எபிரேய மொழியில வந்து மெலாக்கிம் என்பது ரெண்டு புத்தகங்கள். ஒன்று சாமுவேல் புத்தகத்தை மெலாக்கிம் ஒன்று, அரசர்கள் புத்தகத்தை மெலாக்கிம் ரெண்டு என்று அழைப்பார்கள்.
ரெண்டு
அதே அடிப்படையில் தான் இந்த எழுபது புத்தகம் இதை எப்படி பிரித்தது என்றால், ஒன்று ரெண்டு சாமுவேல் புத்தகத்தை ஒன்று ரெண்டு அரசர்கள் என்றும், ஒன்று ரெண்டு அரசர்கள் புத்தகத்தை மூன்று நான்கு அரசர்கள் என்றும் அது பிரித்து போட்டது.
சாமுவேல்,
அப்படின்றால் சாமுவேல் புத்தகம் நாம் ஆங்கில மொழிபெயர்ப்பு தான் அது சாமுவேல் புத்தகம். ஆனால் நீங்கள் கிரேக்க மொழியில் எடுத்தீர்கள் என்றால் அது ஒன்று ரெண்டு அரசர்கள்.
அது ஒன் அரசர்கள்,
ஒன்று ரெண்டு அரசர்கள் அடிப்படையிலான ஒன்று ரெண்டு அரசர்கள், மூன்று நான்கு அரசர்கள்.
நான்கு அரசர்கள்,
எனவே இந்த பிரிவின் அடிப்படையில் தான் இந்த புத்தகங்கள் இருக்கிறது. எனவே நாம் இப்ப மூணு நான்கு அரசர்களைத்தான் ஒன்று இரண்டு அரசர்கள் என்று ஆங்கில மொழிபெயர்ப்பு வழியாக நாம் பார்க்கிறோம் இந்த புத்தகத்தில். எனவே இந்த மெலாக்கிம் என்றால் இந்த அரசர்கள் என்கிற அந்த புத்தகங்கள், இது அரசர்கள் வரலாற்றை சொல்வது. நம்ம ஏற்கனவே நாம் சிந்திக்க வேண்டும், வரலாறு என்பது இன்றைய காலகட்டத்தை பொறுத்தமட்டில் ஆண்டவர்களுடைய வரலாறு. நம்ம மக்கள் வரலாறு வந்து எந்த சாமானிய மக்களும் வரலாற்று புத்தகங்களை இடம்பெறுவதில்லை. நம்முடைய வரலாறாக இருந்தாலும், இந்திய வரலாறாக இருந்தாலும் சரி, அது மேலை நாட்டு வரலாறாக இருந்தாலும் சரி, எல்லா வளரா வரலாறுகளும் யாரை பற்றி தான் பேசுகிறது?
தலைவர்கள், அரசர்கள், ஆட்சியாளர்கள்.
ஆட்சியாளர்கள், தலைவர்கள், இவர்களுடைய வரலாறை பற்றி தான் பேசுகிறது. சாமானிய மக்கள் வரலாற்றை பேசுவதில்லை. விவிலியம் அதில் ஒரு சிறப்பு. ஒரு நான்கு புத்தகங்களை அது ஒதுக்கி சாமானிய மக்களுடைய வரலாற்றை பற்றி பேசுகிறது. அதான் ரூத்து, யூதித்து, தோபித்து, எஸ்தர்.
ரூத்து,
இவங்கெல்லாம் சாமானிய மக்கள். அடிப்படையில் அவங்கெல்லாம் ரொம்ப சாமானியர்கள். ரூத்தை எடுத்துக்கொள்வோமே, ரூத் யாரு? ஒரு சாமானிய பெண், பிற இனத்து பெண், மோவாபு நாட்டைச் சேர்ந்த ஒரு விதவை. ஆக கணவனை இழந்த ஒரு கைம்பெண்ணுடைய வரலாற்றை, அந்த கைம்பெண் பிற இனத்து பெண் எப்படி இஸ்ராயேல் இனத்தோடு தன்னை இணைத்துக் கொள்ளுகிறாள் என்கிற வரலாற்றை இந்த புத்தகம் சொல்லுகிறது.
அழகாக அற்புதமான
அற்புதமான புத்தகம். ஒரு பிற இனத்தால் இன்னொரு இனத்தோடு தன்னை இணைத்துக் கொள்ளுகிற ஒரு வரலாறு இருக்கிறது, அது அற்புதமான வரலாறு. இன்றைக்கு இனம் ரீதியாக, மொழி ரீதியாக, சமய ரீதியாக மக்களை பிரிக்கின்ற ஒரு காலகட்டத்தில் விவிலியத்தில் ஒரு புத்தகம் சொல்லுகிறது, இனத்தை எல்லாம் கடந்து, சமயத்தை எல்லாம் கடந்து, அவர்களுடைய கடவுள் வேறு, இஸ்ராயல் மக்களுடைய கடவுள் வேறு, மோவாபு மக்களுடைய அரசர்கள் வேறு, இஸ்ராயல் மக்களுடைய அரசர்கள் வேறு, திசையும் வேறு, சிந்தனையும் வேறு. ஆனால் இரண்டு விதமான சிந்தனைகள், வெற்றி சிந்தனைகள் இங்கே ஒருமித்து போகிற ஒரு நிலை ஏற்படுகிறது. அதை பற்றி ஒரு கதை சொல்லுகிறது. அதுவும் ஒரு பெண் பிள்ளையை பற்றிய கதையை சொல்லுகிறது. அதுவும் ஒரு கைம்பெண்ணை பற்றிய கதையை சொல்லுகிறது. விவிலியம் அதற்கு இடம் கொடுக்கிறது.
இடம் கொடுக்கிறது தான்.
அதான் முக்கியம்.
ரூ ரூத் அந்த ஒரு நிலையில் நாம் பார்க்க இயலும். எஸ்தர் யார் அது? பேரு தான் ஒரு பூவை போல அந்த பெண்ணுக்கு பேர் எஸ்தார், நட்சத்திரம், விண்மீன். எஸ்தர் என்றால் நட்சத்திரம், விண்மீன். பேர்ல தான் விண்மீன் அந்த அம்மாவுக்கு. தன் வாழ்க்கையில ஒரு அனாதை, எந்த யாரும் அண்ட அண்டாத ஒரு சூழல். கடைசியில் மொர்தெகாய் என்கிற அந்த யூதன் அரசனுக்கு அவன் வந்து தனி செயலர். அவன் வந்து அந்த பெண்ணை பாதுகாக்கிறான். கடைசியில அரசன் அவனை இழுத்துட்டு போறான். அவளுக்கு ஒரு நல்ல காலம் கிடைக்கிறது, நல்ல காலம் பிறக்கிறது. அரசனுக்கே அரசியாக மாறுகின்ற ஒரு சூழல். அதன் அடிப்படையில் சாமானிய அனாதை, ஆதரவற்ற பெண், அவளுக்கு ஒரு வாய்ப்பு.
சாமானிய ஒரு பெண்மணி.
அப்ப அந்த வாய்ப்பை பற்றி பேசுகிறது இந்த புத்தகம். ஒரு அனாதைக்கு கிடைத்த வாய்ப்பை பற்றி பேசுகிறது. தோபித்து யாரு? பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவரா, அரச வாழ்க்கை வாழ்ந்தவரா? ஒரு ஆண்டி, ஆண்டியையும் விட கேவலம், இறந்தவர்களை அடக்கம் செய்கின்ற ஒரு வெட்டியானுடைய கதைங்க. அப்படித்தானே?
உண்மைதான் அது.
இறந்தவர்களை அடக்கம் செய்கின்ற வெட்டியானுடைய கதை தான் தோபித்து. அதுவும் வெளிநாட்டில, சொந்த நாட்டில் அல்ல, பாபிலோனில் ஏதோ ஒரு பகுதியில,
இறந்தவர்களை எல்லாம் அடக்கம் செய்து
அதுவும் இறந்தவர்களை தேடி அடக்கம் செய்கின்ற ஒரு வெட்டியான் வேலை, அவனுடைய கதை. இதெல்லாம் நம்முடைய வரலாறுகள் பேசுமா? எனவே இந்த மனிதர்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து அதை விவிலியத்திலே கதை மாந்தர்களாக மாற்றுவதே ஒரு பெரிய சாதனை அல்லவா?
முக்கியமான கதாபாத்திரங்களாக
கதாபாத்திரங்களாக கொண்டு வருவது கதை பாரம்பரியம். யூதித்து யாரு? அவள் செல்வ செழிப்புள்ள மங்கைதான், சிறப்போடு வாழ்ந்தவள் தான். கணவன் இருக்கிறவரை, எப்பொழுது கணவன் இறந்தானோ அன்றைக்கு பெண்ணுக்கு வந்து மதிப்பு கிடையாது. அவள் கைம்பெண், மகனுக்கு கூட அடிமைதான் அவள். கணவன் இருக்கிறது வரை அவளுக்கு வந்து சம உரிமை இருக்கிறது. கணவன் இறந்த பிறகு அவளுக்கு பெயரே கிடையாது, கைம்பெண் என்கிற பெயரை தவிர. அதுவும் இந்த யூதித் என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள இல்லாம மாடியில போய் ஓலை குடிசை போட்டு அதுல உட்கார்ந்து இருக்கிறாங்க, யாருடைய பார்வையும் படக்கூடாது என்பதற்காக. அந்த பெண்ணுடைய வரலாற்றை சொல்லுகிறது இந்த புத்தகம் யூதித்து.
எனவே விவிலியம் மக்கள் வரலாறையும் பேசுகிறது, சாமானிய மாந்தர்களுடைய வரலாறையும் பேசுகிறது. இந்த நான்கு புத்தகங்கள் அற்புதமான புத்தகங்கள், இந்த வரலாற்று பாரம்பரியத்தில் வருகிற புத்தகங்கள். ஆனால் வழக்கமாக வரலாறு என்றாலே அரசர்கள், ஆள்கிறவர்கள்.
அரசர்கள்
அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த அரசர்கள் புத்தகத்தை பார்க்கிறோம். ஆனால் இந்த அரசர்கள் புத்தகம் வெறும் அரசர்களுடைய வரலாறை மட்டும் பேசவில்லை. நான் ஏற்கனவே சொன்னபடி அரசர்கள் செய்த தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டுகிற ஒரு புத்தகமாகவே இதை நாம் பார்க்க வேண்டும்.
தவறுகள்.
அடிப்படையில் அரசர்கள் என்னென்ன தவறுகள் செய்தார்களோ அத்தனை தவறுகளையும் சுட்டிக்காட்டுகின்ற ஒரு புத்தகமாக இந்த அரசர்கள் புத்தகத்தை நாம் பார்க்க வேண்டும். எனவே இந்த ஒன்று ரெண்டு அரசர்கள் எந்த காலகட்டத்தை அடிப்படையாக வைத்து நாம் இதை பார்க்க வேண்டும். இந்த ஒன்று ரெண்டு அரசர்கள் ரெண்டு புத்தகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் தாவீதினுடைய மரணப்படுக்கை அங்கிருந்தான் ஆரம்பிக்கிறது.
ஆமாம், அங்கே தான் கொடுத்து
அரசர்கள் முதல் புத்தகம் முதல் அதிகாரம் தாவீதினுடைய மரணப்படுக்கையில் தொடங்கி கிமு ஐநூற்று அறுபதிலே யோயாக்கின் மன்னன் அவன் பாபிலோனுடைய அடிமைப்பட்டு கிடக்கிறான். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு கீழறையிலே அவனை அட அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஐநூற்று அறுபதிலே அவனுக்கு விடிவு காலம் பிறக்கிறது. விடிவு காலம் ஏன் பிறக்கிறது என்றால் அது முக்கியமான காரணம். பாபிலோனியர்களுடைய வீழ்ச்சி தொடங்கிவிட்டது.
வீழ்ச்சி,
நெபுகாத்நேசார் இறந்து விட்டான் ஐநூற்றி அறுபதுல. நெபுகாத்நேசார் இறந்தவுடனே அவனுடைய ஆட்சி பலவீனப்பட்டு போகிறது. பாபிலோனியருடைய ஆட்சி பலவீனப்பட்டு போகிறது. மற்ற நாடுகளெல்லாம் நாட்டு சிற்றரசுகள் எல்லாம் ஒன்றிணைகிறார்கள் பாபிலோனுக்கு எதிராக. அந்த நேரத்தில் இந்த அடிமைகளாக இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் உயிர் கிடைக்கிறது, சுவாச காற்று, அவர்கள் வெளியே வருகிறார்கள்.
அடிமைகளாக இருந்தவர்கள்
அந்த அடிப்படையில் தான் இந்த யோயாக்கின் என்கிற நெபுகாத்நேசாரால் சிறைபிடிக்கப்பட்டவன் ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டுல நெபுகாத்நேசார் வந்து இவனை சிறைபிடித்து அழைத்து போகிறான். இவனோடு எசேக்கியேலையும் சிறைபிடிக்கிறான். எசேக்கியேல், இவன் யோயாக்கின் இவர்களெல்லாம் ஒரே நேரத்தில் நெபுகாத்நேசரால் கைது செய்யப்பட்டு பாபிலோனுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள்.
கைது செய்யப்பட்டார்,
எசேக்கியேல் இன்னொரு பகுதியில் இருக்கிறார். இந்த யோயாக்கின் வந்து அரண்மனையில ஒரு சிறைக்கூடத்தில் இருக்கிறான். இப்பொழுது அவனுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது.
விடுதலை கிடைக்கும்.
மற்ற சிற்றரசர்களோடு அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று இந்த புத்தகம் அந்த நாம கடைசி முதல் அது முதல்
அரசர்
அரசர்கள் புத்தகம், இரண்டாவது அரசர்கள் புத்தகம் கடைசி பகுதி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதை விளக்கி சொல்லும்.
நிகழ்வாக இருக்கிறது.
எனவே இந்த பகுதி அதுவரை ஐநூற்று அறுபது வரை நடந்த நிகழ்வுகளை தாவீதுடைய மரணப்படுக்கையிலிருந்து தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, தாவீதுடைய மரணப்படுக்கை என்பது தொள்ளாயிரத்தி எழுபது.
ஐநூற்றி தொள்ளாயிரத்தி அறுபது.
அவன் தாவீது தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் இறந்தான். கிறிஸ்து பிறப்பதற்கு கிமு தொள்ளாயிரத்தி எழுபதில் இறந்தான். எனவே அதிலிருந்து ஐநூற்று அறுபது வரை ஏறக்குறைய நானூறு ஆண்டுகள் வரலாற்றை இந்த ரெண்டு அரசர்கள் புத்தகம் சொல்லுகிறது.
இந்த இரண்டு அரசர்
நானூறு ஆண்டு கால வரலாறு. தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து ஐநூற்று அறுபது வரை நடந்த நிகழ்வுகள், நிறைய நிகழ்வுகள்.
அறுபது வரை
தாவீது காலம், சாலமோனுடைய காலம், நாடு இரண்டாக பிரிகின்ற காலம், ரெண்டு நாடும் தனித்தனியாக ஆலாபனைகள் செய்த காலகட்டம்.
சாலமன் காலம்,
அதில் வட வடநாட்டு அரசர்கள், தென்னாட்டு அரசர்கள், வடநாட்டு அரசர்கள் எப்பொழுதும் சண்டையிட்டுக் கொண்டே இருந்த ஒரு காலகட்டம் தென்னாட்டு அரசர்களோடு. இறைவாக்கினருடைய காலம், எலியா எலிசேயு போன்ற நூல்கள் எழுதாத இறைவாக்கினர்கள், இலக்கியம் கண்ட இறைவாக்கினர்களான ஏசையா, எரேமியா, எசேக்கியேல் இவர்களுடைய காலம். ஆக இறைவாக்கினர்கள் எல்லாம் எழும்பிய காலங்கள், நாடு கடத்தப்பட்ட சூழல். ஆக இந்த சூழல்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தருவதுதான் அரசர்கள் ஒன்று ரெண்டு புத்தகங்கள்.
அரசர்
இந்த யோயாக்கின் என்று நாம் சொல்கிற அந்த யோவாக்கின் என்று சொல்லுகிற அந்த அரசனை வந்து மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசியுங்கள்.
அரசன். யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவருடைய சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டார்கள்.
இக்கோனியா என்று இங்கே குறிக்கப்பட்டிருக்கிற அந்த அரசன் தான் மத்தேயு நற்செய்தி இக்கோனியா என்று அழைக்கிறார். ஆனால் அவனுடைய பெயர் வந்து இக்கோனியா அல்ல, இக்கோனியா என்ற பெயரும் அவனுக்கு இருந்தது. அதுதான் மத்தேயு சுட்டி காட்டுகிறார். ஆனால் அவனுக்கு இருந்த பெயர் யோவாக்கின்.
யோவாக்கிம்
யோவாக்கின் என்கிறவன் யோயாக்கிம் என்பவனுடைய மகன். யோசியாவுடைய மகன் வந்து யோயா யோவாக்கிம். யோசியா இறந்த பிறகு யோவாக்கிம் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்பான். அவனுடைய மகன் தான் யோவாக்கின்.
அடிக்குறிப்பில் தெளிவாக கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது கொடுக்கப்பட்டது யோவாக்கிம்.
ஆஹ் அடிக்குறிப்பில் மத்தேயு நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கும். எனவே யோயாக்கினுடைய பேரன் யோயாக்கின், அவனைத்தான் இந்த நாடு கடத்தல் அந்த அனுபவத்தோடு இணைத்து பார்க்கிறார்கள். எனவே இந்த நானூறு ஆண்டுகால வரலாற்றை இது சொல்லுகிறது. இறைவாக்கினர்களுடைய காலத்தையும் நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அப்ப இந்த அரசர்கள் புத்தகம் இறைவாக்கினர்களை பற்றி பேசுகிறது, அரசர்களை பற்றி பேசுகிறது, நாடு கடத்தலை பற்றி பேசுகிறது. தாவீதுடைய மரணப்படுக்கையிலிருந்து மீண்டும் யோவாக்கிம் விடுதலை பெறப்போகிற அந்த சூழலை, அதாவது பபிலோனிய அடிமைத்தனம் முடிவுக்கு வரப்போகிறது.
யோவாக்கினுடைய
இன்னும் சில நாட்களில் மீண்டும் இஸ்ராயேல் மக்களுக்கு சூரியன் பிறக்கப் போகிறான் என்கிற அந்த சிந்தனையை, ஒரு எதிர்கால நோக்கை, எதிர்நோக்கை சுட்டி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிறோம். இதை யார் எழுதியது, யார் எழுதியிருக்க வேண்டும்? நாம் ஏற்கனவே இதற்கு விளக்கம் சொல்லிவிட்டோம்.
ஆமாம்.
இது இணைச்சட்ட பாரம்பரியத்தில் வருகிறது. இணைச்சட்டத்தை யார் எழுதினார்களோ அந்த ஆசிரியர்கள் தான் இதையும் எழுதியிருக்கிறார். அப்ப இணைச்சட்ட ஆசிரியர்களுடைய குழுமம் என்பது மிக முக்கியமானது. அது யாரு? ஏசாயா தொட்டு எரேமியா வரை இறைவாக்கினர்கள். அப்ப இறைவாக்கினர்களுடைய சூழல் தான், அவர்களுடைய கைவன்மை தான் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதுல ஒரு சிறப்பு என்னவென்றால், தல்மூது என்கிற யூதர்களுடைய நூல், ரபினிக் லிட்ரேச்சர், ராபிகளுடைய நூல் சொல்லுகிறது தால்மூது என்கிற. அது வந்து கிறிஸ்து பிறந்து நானூறு ஆண்டுகளுக்கு பின்னால் எழுதப்பட்ட புத்தகம். அந்த தால்மூது சொல்லுகிறது, இந்த அரசர்கள் புத்தகத்தை எழுதியது யார் தெரியுமா? எரேமியா.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
சாமுவேல் வந்து நீதியினுடைய தலைவன், நீதிக்கு அவன்தான் தலைவாயன். ஆனால் அவனுக்கு பிறந்தவனோ பொருளாசை பேய் அவனை பிடித்திருந்தது. இறுதிக்கட்ட நாட்களுடைய நிலையை விளக்கி சொல்லுவது ரெண்டு அரசர்கள் புத்தகம்.